ஹரே கிருஷ்ணா. வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி
ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ண பல்ராம் கோயில்ல கிருஷ்ண ஜென்மாஷ்டமியை கொண்டாட போறோம்.
ஜெயபிரபாத் சிக்ஷாலயா பள்ளி சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடன் வரவேற்கிறோம். ஹரே கிருஷ்ணா. என் பேர் தணிகேவேந்தன். நான் ஜேபிஎஸ்ல படிக்கிறேன். திருப்பாலை கிருஷ்ண பலராம் டெம்பிளில் ஜென்மாஷ்டமி கொண்டாட போகிறோம். எல்லாரும் வாங்க வாங்க. கிருஷ்ணா ரொம்ப அழகாக இருப்பாங்க. அங்கே அழகாக கீர்த்தனம் பண்ணுவாங்க. நிறைய பிரசாதம் கிடைக்கும். வாங்க எல்லாரும் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி கொண்டாடலாம். ஹரே கிருஷ்ணா.
हरे कृष्णा। मेरा नाम भाग्य लक्ष्मी है। मैं जय प्रभुपदा शिक्षालय में पढ़ती हूँ। आने वाले छब्बीस तारीख को कृष्ण श्री कृष्ण जन्माष्टमी है। आप सब भी आइए, हम सभी मिलकर इस कृष्ण जन्माष्टमी को मिलकर मनाएंगे। एक बार सभी इस महामंत्र को बोलिए, हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा हरे रामा राम रामा हरे हरे। हरे कृष्णा।
हरे कृष्णा। मेरा नाम कल्पना है। मैं गोकुल स्कूल पढ़ती हूँ। आने वाले छब्बीस तारीख को कृष्णा का बर्थडे है। हरे कृष्णा हरे कृष्णा हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे।
ஹரே கிருஷ்ணா. என் பேர் ஹரிப்பிரியா. நான் ஜெய் பிரபுபாத் சிக்ஷாலயில் படிக்கிறேன். ஈஸ்வரா பரமா கிருஷ்ணா சச்சித் ஆனந்த விக்கிரஹா அனாதிராதிர் கோவிந்தா சர்வ காரண காரணம். பிரம்மா வந்து பிரம்ம சம்ஹிதால வந்து சொல்லியிருக்காரு, கிருஷ்ணர் வந்து நித்தியமானவர், அறிவுமயமானவர், ஆனந்தமயமானவர், திவ்ய ஸ்வரூபத்தை கொண்டவர். வர ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ண பல்ராம் ஜென்மாஷ்டமி வந்து நம்ம கோவிலை கொண்டாட போகிறோம். அதுக்காண்டி எல்லாருமே நீங்கள் வந்து வாங்க. நம்ம பிறந்த நாளை எப்படி நம்ம சந்தோஷமாக கொண்டாடுவோமோ அதே மாதிரி ஸ்ரீ கிருஷ்ணரோட பிறந்த நாளை நம்ம வந்து எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாடுவோம்.